செய்தியை தியானிப்போம். என்ன தலைப்புல தியானிக்க போகிறோம்னா, ஆண்டவர் நினைவு கூறுகின்றார். ஆண்டவர் நினைவு கூறுகின்றார். கடவுள் நம்மளை மறவாத தெய்வம், நம்ம மறக்க மாட்டார். அதே நேரத்துல நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்பெல்லாம் எவ்வளவுதான் ஜெபம் பண்ணி முடிச்சாலும் கடைசியில் ஆண்டவரே என்னை நினைவு கூறுங்கப்பான்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லணும். நினைவு கூறுங்கப்பா, மறக்க மாட்டார். ஆனா அந்த வார்த்தை ஆண்டவருக்கு பிடித்தமான வார்த்தை, என்னை நினைவு கூறுங்கப்பா. ஏன்னா பைபிள்ல பாருங்க, கடவுள் நினைவு கூர்ந்த ஒரு சில பேர் நாம் தியானிப்போம். ஃபர்ஸ்ட் நோவா. நோவா வாழ்ந்த காலத்துல மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, கொடூரமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். எந்த அளவு கொடூரமான வாழ்க்கைனா, தொடக்க நூல் புஸ்தகம் 6வது அதிகாரம் 5-6 வார்த்தை படிச்சு பாருங்களேன். தொடக்க நூல்
மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகள் எல்லாம் நாள் முழுவதும் தீமையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. ஆமென்.
பாருங்க, தொடக்க நூல்ல ஃபர்ஸ்ட் முதல் 2 அதிகாரத்துல அவர் மனிதனை படைத்த பொழுது நல்லது என கண்டார். அப்படித்தான் பார்க்கிறோம், நல்லது என கண்டார். ரெண்டாவது ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிச்சு பலுகி பெருகுன்னு சொன்ன அதே ஆண்டவர் இப்ப மனிதனை உருவாக்கியதற்காக மனம் வருந்துகிறார். மனம் வருந்த உள்ளம் துயரம் அடைந்தது. அப்ப இப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் நோவா வாழ்ந்து கொண்டிருந்தார். கடவுள் என்ன செய்யறாரு? நோவா வாழ்ந்த காலத்துல மக்கள் கொடிய பாவமான வாழ்க்கையில வாழ்ந்தாலும் நோவா பரிசுத்தமான ஒரு மனிதராக இருக்கிறார், நேர்மையாளராக இருக்கிறார். ரெண்டாவது, கடவுளுக்கு பயந்து நடக்கிறார். ஏன்னா கடவுள் என்ன செஞ்சாருன்னா, நோவாவையும் அவருடைய மனைவி பிள்ளைகள் அப்படியே 8 பேரை மட்டும் ஒரு பேழை செய்ய சொல்லி அந்த பேழையில உள்ள வச்சு அவர் உருவாக்கிய மிருகங்கள் ஜோடி ஜோடியாக உள்ள அனுப்பி அப்படியே அவங்கள அந்த பேழைக்குள்ள இருந்தவர்களை மட்டும் காப்பாற்றி மற்றவங்களை எல்லாரையும் அழிச்சிட்டார், கம்ப்ளீட்டா அழிச்சிட்டார். அப்பொழுது நோவா பேழைக்குள்ள இருக்கும்போது மழை, 40 நாட்களாக மழை, வானத்தின் மதகுகளை திறந்து விட்டார். ஆழ்கடல்ல உள்ள ஊற்றுகளையும் திறந்து விட்டார். எனவே மழை அடிச்சுட்டு ஊத்துது. அப்பொழுது கடவுள் என்ன செய்யறாரு பாருங்களேன். தொடக்க நூல் புஸ்தகம் 8வது அதிகாரம் 1-2 வார்த்தை.
கடவுள் நோவாவையும் அவருடன் பேழைக்குள் இருந்த எல்லா காட்டு விலங்குகள், கால்நடைகள் அனைத்தையும் நினைவு கூர்ந்தார். ஆகவே மண்ணுலகின் மீது காற்று வீச செய்தார். வெள்ளம் தணிய ஊற்றுக்களும் வெள்ளம் தணிய தொடங்கியது. பேராழத்தின் ஊற்றுக்களும் வானங்களின் மதகுகளும் மூடப்பட்டன. வானத்தில் இருந்து மழை பெய்வது நின்றது. மண்ணுலகில் வெள்ளம் வற்றி குறைந்து கொண்டே வந்து 150ஆம் நாள் முடிவில் வெள்ளம் வடித்தது.
போதும்.
ஆமென்.
பாருங்க, கடவுள் நினைவு கூர்ந்தார், நோவாவை நினைவு கூர்ந்தார். அவர் நினைவு கூர்ந்த உடனே அடுத்ததான் அற்புதங்கள் நடக்குது. அப்ப நல்ல மனதில் வைத்த நினைவு கூர்ந்த உடனே மண்ணுலகின் மீது காற்று வீச செய்தார். மிகப்பெரிய பிளஸிங். நம்ம இந்த பூமியில மட்டும்தான் காற்று இருக்கு. சந்திரன்ல எத்தனையோ கோள்கள் இருக்குது, அந்த எந்த கோள்களையும் சுவாசிக்கக்கூடிய காற்று இல்லை. அப்ப இந்த பூமியில கடவுள் இந்த உலகத்தை அழிக்கும் பொழுது காற்றை கம்ப்ளீட்டா என்ன பிளாக் பண்ணிட்டார். காற்றை லாக் பண்ண உடனே அங்க மனுஷன் எவனும் வாழ முடியாது. ஒரு பக்கம் நீர், இன்னொரு பக்கம் காற்று. நீரிலையும் அழித்தார், சுவாசிக்க காற்று இல்லை. ஆனா நோவா பேழைக்குள்ள மட்டும் காற்று இருக்குது. காற்று வீச செய்தார். நல்லா சிந்திச்சு பாருங்களேன். அடுத்து வானங்களின் மதகுகளை அடைத்து விட்டார். ஆழ் கடலின் ஊற்றுக்களையும் அடைத்து விட்டார். அழிவிற்காக பயன்படுத்திய எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணிட்டாரு, மாத்திட்டார். அதற்கு பின்புதான் கடவுள் ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஆண்டவர் யாரை நினைவு கூறுகிறாரோ அவங்களுக்கு ஆசீர்வாதம். அவர் யாரை மறக்கிறாரோ அங்க ஆசீர்வாதம் இருக்காது. அதனாலதான் நம்ம ஜெபம் பண்ணும்போது நீங்க எவ்வளவுதான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜெபம் பண்ணாலும் கடைசியில முடிக்கும் பொழுது ஆண்டவரே என்னை நினைவு கூர்ந்தருளும், என்னை நினைவு கூர்ந்தருளும். அந்த வார்த்தை வந்து ஆண்டவருக்கு ரொம்ப ஒரு இதயத்துக்கு பிடித்தமான ஒரு வார்த்தை. ஏன்னா அவர் நினைச்சாலும் மட்டும்தான் ஆசீர்வாதம். அவர் நம்ம நினைச்சிட்டாருன்னா ஆசீர்வாதம். அவர் நம்ம நினைக்கலன்னா ஒண்ணுமே இருக்காதுங்க. அப்ப நம்ம ஜெப வாழ்க்கையில் நாம் அதிகமாக ஏசப்பாட்ட பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, என்னை நினைவு கூறுங்க ஆண்டவரே, என்னை நினைவு கூறுங்க ஆண்டவரே. நிச்சயமா ஆண்டவர் இந்த வார்த்தைக்கு நிச்சயமா செவி சாய்ப்பார். அப்படிதான் நோவாவை ஆண்டவர் நினைவு கூறுகிறார். அப்ப நோவா என்ன பண்ணிருப்பாரு? வேலைக்குள்ள நீ மறந்துட்டாரா, 150 நாள் ஆயிடுச்சே, 150 நாளா படிச்ச வசனத்துல பாருங்க, 150 நாட்களா தண்ணீர் வந்துகிட்டே இருக்குது, ஆயிருச்சே, நான் எத்தனை நாளுக்கு அவர் சாப்பாடு கொண்டு போனாருன்னு தெரியாது.
எத்தனை நாள் உள்ள இருப்போம்னு தெரியாது. அவர் பாட்டு உள்ள போயிட்டாரு. இத்தனை நாள்னு ஆண்டவர் சொல்லல, ஒண்ணுமே சொல்லல. 40 நாள் 40 பகல் இரவு மழை பெய்யுது. அடுத்து வெள்ளம், ஏன்னா பெரிய பெரிய மலைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி மேல நிக்குது. அதெல்லாம் வத்தணும். ஒரு இடத்துல தண்ணி வந்துருச்சுனாலே அது தண்ணீர் வற்றுவதற்கு மாத கணக்கு ஆகுது. இது மலைகளை மூழ்கிற அளவுக்கு ஆழம். அப்ப தண்ணீர் வற்ற எவ்வளவு நேரம் நாள் ஆகும்? அப்ப ஆண்டவர் நினைவு கூர்ந்த உடனே தண்ணீர் வற்ற ஆரம்பிக்குது. அவர் நினைவு கூர்ந்த உடனே எல்லாமே அவருக்கு நன்மையா நடக்குதுங்க. அப்ப கடவுள் என்னை எப்ப நினைவு கூறுகிறாரோ அன்று என் வாழ்வில் ஆசீர்வாதங்கள் வளர ஆரம்பிக்கும், ஆசீர்வாதங்கள் பெருக ஆரம்பிக்கும். அப்ப நம்ம ஏசப்பாட்ட சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஜெபம், ஏசப்பா என்னை நினைவு கூறுங்கப்பா. ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவே என் பொருளாதாரத்தை நினைவு கூறுங்கப்பா, இயேசுவே என் உடல்நிலையை நினைவு கூறுங்கப்பா. சொல்லி பாருங்க. நம்ம எதெல்லாம் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுகிறோமோ, நினைவு கூறுங்க நினைவு கூறுங்கன்னு, அதெல்லாம் பிளெஸ்ஸிங்கா மாறுங்க. ஏன்னா பைபிள்ல அப்படித்தான் போடப்பட்டிருக்கு, அப்படித்தான் நடந்திருக்கு. அவர் நோவாவை கடவுள் நினைவு கூர்ந்ததனால் நோவாவின் வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டு அது ஆசீர்வாதமாக மாறுச்சு. ரெண்டாவது பாருங்களேன், ரெண்டாவது ஒரு நபர் யாருன்னா சாரா. ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார் ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும். வயசாயிருச்சு, ரெண்டு பேரும் முதியவர்கள் ஆயிட்டாங்க. சாராவுக்கு கர்ப்பப்பையெல்லாம் இறந்து போய்விட்டது. மாதவிடாய் என்று நிற்கிறதோ அன்று முதல் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. இந்த அம்மாவு கிளவி ஆயிடுச்சு, நின்று பல வருடங்கள் ஆச்சு. குழந்தை செல்வத்திற்கு உண்டான எந்த அறிகுறியும் இல்லை. குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உடம்புலையும் அந்த அம்மாவுக்கு வலிமை இல்லை, வலு இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட சாராவை 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவர் சொன்ன வாக்குறுதியை நினைவு கூர்ந்தாருங்க, கண்ணோக்கிறார். நல்லா மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அப்பப்ப ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்பாங்க, எங்களை மறந்துட்டீங்களா, நீங்க தானே சொன்னீங்க, நாங்க பாட்டு எங்க தேசத்துல தானே இருந்தோம், நீங்க சொன்னதை கேட்டு தானே இந்த தேசத்துக்கு வந்தோம், வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படியே அவங்க ஆண்டவரை ஆபிரகாமும் சாராவும் ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க கடவுள் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்த உடனே என்ன ஆகுது பாருங்களேன். தொடக்க நூல் புஸ்தகம் 21வது அதிகாரம் 1-2 வார்த்தை.
ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடி சாராவை கண்ணோக்கினார். ஆண்டவர் தம் வாக்குறுதிக்கேற்ப சாராவுக்கு செய்தருளினார். கடவுள் வாக்களித்தபடி குறிப்பிட்ட அதே காலத்தில் சாரா கருத்தாங்கி ஆபிரகாமுக்கு அவரது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆமென்.
பாருங்க, இதுதாங்க கண்ணோக்கி நினைவு கூர்ந்தார். அப்ப ஆண்டவர் நினைவு கூர்ந்த உடனே தான் அந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்ப நம்ம வாழ்க்கையிலும் நிறைய தடைகள் இருக்கும், நிறைய தடைகள். இந்த ரெண்டு ஆபிரகாம் சாரா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு எந்த குறையும் கிடையாது. ஏன்னா நல்லா பாருங்க, உடல் ரீதியா அவருக்கு எந்த குழந்தை, எந்த விதமான மலட்டுத்தன்மைகளோ எந்த விதமான உடல் பலவீனமோ ஆபிரகாம் கிடையாது. ஏன்னா அவர் சாராவுடைய பணிப்பெண் ஆகார கல்யாணம் ஆகார கட்டி கொடுத்தோன்னே குழந்தை பிறந்துருச்சு. ஆனா சாராவுக்கிட்ட தான் குழந்தை இல்லை. அப்ப அவருக்கு எந்த பலவீனம் இல்லை, உடல் ரீதியா குறைபாடு இல்லை, இருந்தது சாராவுக்கு தான். அப்ப கடவுள் சாராவை நினைவு கூர்ந்தார். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்மளிடம் இருக்க குறைபாடுகள் கடவுள் நினைவு கூர்ந்தா மட்டும்தான் அற்புதம் நடக்கும். அப்ப நம்ம சொல்லணும், ஆண்டவரே என் பிள்ளையை நினைவு கூறுங்க, அவன் பாவமான வாழ்க்கைக்கு போயிட்டு இருக்கிறான், சொல்றதை கேட்கல, திருப்பலிக்கு வரல, ஜெபமால சொல்லல, குடி அடி தடி கஞ்சான்னு சொல்லி போயிட்டு இருக்கிறான், அவன் நினைவு கூறுங்கப்பா நீ சொல்லி ஜெபித்து கொண்டே இருங்கள். சாராவுக்கு போல 25 ஆண்டுகள் கூட ஆகலாம், ஆனா அவன் நிச்சயமா நரகத்துக்கு போய் விட மாட்டான். ஒரு நாள் கடவுள் நிச்சயமா நினைவு கூறுவான். நம்ம நிறைய நேரம் கேட்ட உடனே கிடைக்கலன்னு சொல்லி நம்ம இருப்போங்க. நிறைய நேரம் நம்ம கேட்ட உடனே கிடைக்கல, அவங்களுக்கு மட்டும் தொழில் ஆசீர்வாதம் கிடைக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் தொழில் ஆசீர்வாதம், அவங்க மந்திரம் பண்றாங்க, அவங்க சண்டை போடுறாங்க, எல்லா பாவமும் செய்யறாங்க, ஆனா அவங்களுக்கு நிறைய தொழில் ஆசீர்வாதம், நல்லா இருக்கிறாங்க. ஆனா நான் நல்லா தான் இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனா நான் கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னைக்கு அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட முறையிடலாம், மனிதர்கிட்ட முறையிடலாம். ஆனால் ஒரு நாள் வரும், நிச்சயமா ஒரு நாள் வரும். நல்லா சிந்திச்சு பாருங்க. சாராவுக்கு முன்பு கல்யாணம் பண்ண எத்தனையோ பேர்கள் குழந்தை பெற்றெடுத்திருப்பார்கள். அவங்க குழந்தைகள் எந்த குழந்தையும் பைபிள வரல. ஆனா லேட்டா கொடுத்தாலும் சாராவுக்கு கிடைத்த ஈசாக்கு தான் பைபிள்ல சொல்லப்படுகிற ஆட்களை முக்கியமான ஒரு நபர். அப்ப நம்ம கொடுக்கிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும், அது எல்லாரும் புகழும்படியாக இருக்கும். அதான் கடவுள், அப்படித்தான் கடவுள் செய்வார். அது எந்த இதா இருந்தாலும் அப்படித்தான் செய்வார். அதற்காகத்தான் காலம் தாழ்த்துவார். அப்படி ஒரு அற்புதத்துக்காகத்தான் காத்திருக்க வைப்பார். அப்படி ஒரு அற்புதத்துக்காகத்தான் அவமானப்பட வைப்பார். அப்படி ஒரு அற்புதத்துக்காகத்தான் நம்மளை வந்து அவர் என்ன செய்வார், நிச்சயமா சில சில துன்பங்களை தாங்கிக் கொள்ள செய்வார்.
அந்த துன்பங்களும் அவமானங்களும் பிற்காலத்துல யாருக்கும் கிடைக்காத அளவுக்கு மாறும். அதான் ஈசாக்கு 25 ஆண்டுகள் கழித்து நினைவு கூர்ந்த ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்தார். அந்த ஈசாக்குடைய வழி வம்சத்துலதான் அந்த ஆண்டவரே பிறக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஈசாக்கின் கடவுளேன்னு தான் சொல்றோம். சாரா காலத்துல கல்யாணம் பண்ண எத்தனையோ சாராவுடைய ஃப்ரெண்டா இருக்கலாம், சாராவுடைய சொந்தமா இருக்கலாம், பந்தமா இருக்கலாம், அவங்க பெயர்ல அவங்க பிள்ளைங்க பேர்ல கடவுள் பேர் வரல. ஆனா ஈசாக்கின் பெயரில் ஆண்டவர் பெயர் வருகிறது. ஈசாக்கின் தேவனே. காரணம் என்ன? அந்த 25 ஆண்டுகள் கடவுள் நினைவு கூர்ந்தார். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் அவர் கொடுக்கும் பொழுது அது எப்படி இருக்கும்? அது நிறைவா ததும்பி வழியிற மாதிரி ஆசீர்வாதி தருவார். அதற்காக தான் நம்ம என்ன செய்யணும்? முணுமுணுக்காம முறுமுறுக்காம, எங்க அப்பா எனக்கு நன்மை தான் செய்வார், எனக்கு நன்மையை தான் செய்வார். அவர் இவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் அவர் நன்மை இருக்கும், அவர் இவ்வளவு அவமானத்தை கொடுத்தாலும் நன்மை இருக்கும். அப்படி முணுமுணுக்காம முறுமுறுக்காம எல்லாவற்றிற்கும் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது அவர் நினைவு கூறுவார், அவர் நினைவு கூறுவார். அதனால நம்ம கடவுள் சமூகத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என் அவமானத்தை நினைவு கூறுங்க, என் அவமானத்தை நினைவு கூறுங்கப்பா. ஆண்டவர் நினைவு கூறுகிற தெய்வம். அவர் எப்படிப்பட்டவர்னா, பைபிள போட்டிருக்குங்க. எனக்கு பிடிச்ச ஒரு வசனம், ஆண்டவரை பத்தி சொல்லப்பட்டிருக்க வார்த்தைகளை முக்கியமான ஒரு வார்த்தை, திருப்பாடல் 137ல 5-6 இறை வார்த்தை. திருப்பாடல் 137 5-6 இறை வார்த்தை.
எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலக்கை சூம்பி போவதாக.
அந்த வசனத்தை அப்படியே உங்க பேரை போட்டு ஒரு நல்லா உணர்ந்து படிங்க.
பிரபா, நான் உன்னை மறந்தால் என் வலக்கை சூம்பி போவதாக. உன்னை நான் நினையாவிடில் எனது மகிழ்ச்சியின் மகுடமாக நான் எருசலேமை கருதாவிடில் என் நா மேல் வாயோடு ஒட்டி கொள்வதாக. ஆமென்.
அங்க தயவு செய்து செய்தியை கேட்கிற நீங்களும், இனிமே கேட்க இணைப்புல அந்த செல்போன் மூலமாக கேட்கக்கூடிய நபர்களும் அங்க உங்க பேரை போட்டு படிச்சு பாருங்க. அப்பதான் ஆண்டவருடைய அன்பு புரியும். அவர் என்ன சொல்றாரு? எருசலேமே, அங்க என் பேர் ஸ்டீபன், நான் உன்னை நினையாவிடில் என் வலது கை சூம்பி போவதாக. ஸ்டீபனே, நான் உன்னை என்னுடைய மகிமையாக நான் உன்னை நினைக்காவிடில் என்ன மேல்வாயோடு ஒட்டி கொள்வதாக. அப்ப கடவுள் என்ன சொல்றாருன்னா, நம்மளை நினைக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட கடவுள்கிட்ட ஆண்டவரே என் நினைவு கூறும். இதாங்க அவர் எதிர்பார்க்கிறார், நினைவு கூறும். இந்த வார்த்தை வந்து உலகத்துல எத்தனையோ ஜெபங்கள் மத்தியில இது வந்து ரொம்ப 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 கடவுளுக்கு பிடித்தமான ஒரு ஜெபம். என் நினைவு கூறுங்க, என் நினைவு கூறுங்க ஆண்டவரே.
ஏன்னா அந்த ஜெபம் உண்மையிலே கடவுள் நினைவு கூறுவார். ஆண்டவர்கிட்ட நம்ம இந்த ஜெபத்தை சொல்ல சொல்ல அற்புதங்கள் அதிசயங்கள் சீக்கிரமா நடக்கும். அவர் நினைவு கூர்ந்தா மட்டும்தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படித்தான் சாராவை நினைவு கூர்ந்தார். அந்த அம்மா அத்தனை ஆண்டுகள் போராட்டங்கள் முடிவுக்கு வந்தது. அடுத்து இஸ்ரேல் மக்கள் மூணாவது எகிப்துல போய் அடிமையா இருக்கிறாங்க. 400 ஆண்டுகளுக்கு மேலாக அடிமை. அடிமைனா என்னாச்சு? சாந்து அந்த செங்கல் வேலையில போட்டு கொண்டு எடுக்கிறாங்க பார்வோன். அவங்களால வந்து தாங்க முடியாம கடவுளை நோக்கி முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுள் என்ன செஞ்சாரு தெரியுமா? நினைவு கூர்ந்தார். விடுதலை பயண புஸ்தகம் 2வது அதிகாரம் 24வது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
அவர்களது புலம்பலை கடவுள் கேட்டார். ஆபிரகாமுடனும் ஈசாக்குடனும் யாக்கோபுடனும் தாம் செய்திருந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார்.
போதும்.
ஆமென்.
பாருங்க, கடவுள் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்த அடுத்த நிமிடம் அந்த மக்களுக்கு விடுதலை. 400 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. என்ன செய்யறார்? மோசேயை ஏற்படுத்துகிறார். மோசேயை ஏற்படுத்தி அந்த மக்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு அவர்களுடைய அரசராக இருக்கிறார், கடவுளாக இருக்கிறார். அப்ப நம்மளை என்னைக்கு ஏசாப்பா நினைவு கூறுகிறார் அன்னைக்கு தான் நமக்கு வசந்த காலம், அன்னைக்கு தான் விடிவின் காலம், அன்னைக்குத்தான் அது மகிழ்ச்சியின் காலம், அன்னைக்குத்தான் அது வாழ்க்கையில நமக்கு சொல்ல முடியாத அளவிற்கு சந்தோஷமான நாளா மாறும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? என்னை நினைவு கூறுங்க. ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபிக்கணும். என்னை நினைவு கொள்ளுங்கப்பா, என்னால முடியல ஆண்டவரே, இப்படி என்ன இப்படி முடியலப்பா, என்னை தயவு செஞ்சு என்னை நினைவு கொள்ளுங்கப்பா. அப்பா மோசேயை நினைவு, சாராவை நினைவு கூர்ந்தீங்களா ஆண்டவரே? அப்பா நோவாவையும் அவரோடு பேழையில இருந்த எல்லா உயிரினத்தை நினைவு கூர்ந்தீங்களப்பா, என்னையே நினைவு கொள்ளுங்கப்பா. சொல்லி பாருங்க. இஸ்ரேல் மக்களை நினைவு கூர்ந்து ஆண்டவரே அப்பா ஒரு அற்புதம் பண்ணி அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து அப்பா மீட்டு கொண்டு சென்றீங்களே, என்னை நினைவு கொள்ளுங்கப்பா, என்னுடைய இந்த அடிமைத்தனங்கள் மாறட்டும் அப்பா. நிச்சயமா ஆண்டவர் நினைவிற்கொள்வார். நம்ம எப்ப இந்த வார்த்தையை அதிகமா உச்சரித்து கொண்டே இருக்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நிச்சயமா நினைவிற்கொள்வார். அது நமக்கு அற்புதமாக மாறும். நாலாவது பாருங்க, கடவுள் யாரு நினைவு கூர்ந்தார்னா ராகேல். அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனைனா, தன் சகோதரியோட லேயாவோட சொந்த லேயாவோட தங்கச்சி யாக்கோபு ஆசைப்பட்டு திருமணம் பண்ண ஒருத்தங்க. அக்காவுக்கு குழந்தை பிறந்தாச்சு, தங்கச்சிக்கு குழந்தை இல்லை. அப்ப இது என்ன செய்யறாங்க இந்த ராகேல், போய் கணவர்கிட்ட முறையிடுறாங்க, எனக்கு பிள்ளைகளை பெத்துத்தா, இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லி முறையிடுறாங்க. அப்ப யாக்கோபு என்ன சொல்றாரு, நான் என்ன கடவுளா, அவரல்லவா உனக்கு தாய்மை பேரு தராம இருக்கிறாருன்னு சொல்லி, இந்த உன்னுடைய இந்த பிரச்சனைக்கு நான் காரணம் இல்லை, கடவுள்கிட்ட போய் கேளுன்னு கடவுள் பக்கம் திசையை திருப்பி விட்டார். இன்னைக்கு வந்திருக்க நான் உங்களுக்கு நிச்சயமா கடவுள் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்மளுடைய துன்பத்திற்கு வந்து ஒரே வழி ஆண்டவர் தான். நம்ம மனிதரை வச்சு மனிதரை நினைத்து கொண்டு இருக்க கூடாது. இல்ல நிறைய பேர் என்ன வாழ்க்கையில துன்பம், கணவன் மனைவிக்குள்ள துன்பம், கணவர் வந்து வேற ஆள்கிட்ட வேற பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு, இல்ல கணவர் என்னை கண்டுக்கிறதே இல்லை, இல்ல மனைவி வேற ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு கணவர் நினைக்கலாம், இல்ல வேற என்ன துன்பம் இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் சரி, அது ஆண்டவர் மட்டும்தான் அதை மாற்ற முடியும், விடுதலை தர முடியும். இங்க இவ நினைச்சா கணவர்கிட்ட போய் சண்டை போறான், என் குழந்தையை பெற்று தாயில செத்துருவன்னு சொல்லி. அப்ப யாக்கோபு சொல்லுகிறார், ஆண்டவர்கிட்ட போய் கேளு. அப்பொழுதுதான் அறிவு கண்கள் ராக்கேலுக்கு திறக்கப்படுது. கணவன்கிட்ட போய் சண்டை போடல, கடவுள்கிட்ட போய் அந்த அம்மா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கடவுள்கிட்ட ஜெபிக்க ஜெபிக்க கடவுள் என்ன செய்தாரு தெரியுமா? தொடக்க நூல் புஸ்தகம் 30வது அதிகாரத்துல 1-2 வசனத்தை ஃபர்ஸ்ட் படிங்க.
தாம் யாக்கோபுக்கு பிள்ளை பெறவில்லையே என்று ராகேல் தம் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டார். அவர் தம் கணவனை நோக்கி, நீர் எனக்கு பிள்ளைகளை தாரும், இல்லையேல் செத்து போவேன் என்றார். யாக்கோபு அவர் மீது சினம் கொண்டு, நான் என்ன கடவுளா? அவரல்லவா உனக்கு தாய்மை பேறு தராதிருக்கிறார் என்றார்.
போதும்.
ஆமென்.
பாருங்க, இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் நமக்கு நடக்கலைன்னு சொல்லி அடுத்தவங்க மேல பொறாமை. ராக்கேலுக்கு சொந்த சகோதரி மேல பொறாமை. ஏன்னா அவளுக்கு 4-5 குழந்தை பிறந்துருச்சு, எனக்கு வரையில் பொறாமை. நல்லா மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு தெளிவான ஒரு பாதையை கொடுத்தார். இதற்கு பின்பு ராக்கேல் ஆண்டவரிடத்துல ஜெபிக்க ஜெபிக்க, அதே தொடக்க நூல் புஸ்தகம் 30வது அதிகாரம் 22வது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
பின்பு கடவுள் ராகேலை நினைவு கூர்ந்தார். அவர் அவருக்கு செவி சாய்த்து தாய்மை பேறு அருளினார். அவரும் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுத்து, கடவுள் என் இழிவை போக்கினார் என்றார். ஆமேன்.
போதும். அப்ப கடவுள் நினைவு கூர்ந்த உடனே ராக்கேலுக்கு இருந்த இழிவு மாறப்பட்டது.
பாருங்க, அப்ப நம்ம அடுத்தவங்க மேல பொறாமப்பட்டு ஒண்ணும் ஆக போறதில்ல. அவங்களுக்கு மட்டும் எல்லாம் நடக்குது, எனக்கு நடக்கல. அவங்க மட்டும் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு நடக்கல. இதுலயும் பாருங்க, ராக்கேலுடைய பிள்ளைகளை விட இந்த அவமானத்துல ரொம்ப துன்பத்துல பெற்றெடுத்த ராக்கேலுடைய பிள்ளை தான் யோசேப். இவர்தான் எகிப்து நாட்டுக்கு ஆளுநராக மாறினார். இவர்கிட்ட தான் எல்லா சகோதரர்களும் சாப்பாடு வாங்க வராங்க. அப்ப எல்லா துன்பத்துக்கு பின்பும் காத்திருக்கு பின்பும் கடவுள் நினைவு கூர்ந்தார்னா அது ஆசீர்வாதமா பிளெஸ்ஸிங்கா இருக்கும். அப்ப கடவுள் சமூகத்துல நம்ம என்ன செய்யணும்? முணுமுணுக்காம முறையிடாம செபத்துல கேட்கணும். ஆண்டவர் என்னை நினைவு கொள்ளுங்க. ஒருவேளை என்னுடைய பாவமா, முன்னோர்களுடைய சாபமா, இல்ல வேற பில்லி சூனிய மந்திர பாதிப்புகளா, இல்ல அசுத்தாவி தீயாவின் தொல்லைகளா, என் வாழ்க்கையில அப்பா உங்க அனுமதி இல்லாம வேற தடைகள் இருக்குமானா அதை எரிச்சு போட்டுருங்க. இல்ல நீங்க காலதாமதம் செய்யறீங்க. லாசர் இறந்த பொழுது ஆண்டவர் காலதாமதம் செய்தார். ஏன்? மாட்சிமைக்காக, கடவுளுடைய நாம மகத்துவம் அடைவதற்காக லேட்டாக்கினார். அதுபோல நீங்க காலதாமதம் செஞ்சீங்கன்னா நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா வேற தடைகளினால காலதாமதம் ஆகுச்சுன்னா அதை எரிச்சிருங்கப்பான்னு சொல்லி நம்ம நிச்சயமா நம்ம கேட்கணும். ஏன்னா நிறைய நேரம் நம்ம காலதாமதம் சாத்தானுடைய ஒரு கட்டா இருக்கலாம், இல்ல செய்வனைகள் கட்டுகளா இருக்கலாம், இல்ல நம்ம செஞ்சு போன அக்கிரம அநியாயமே ஒரு கட்டுகளா மாறி அற்புதம் நடக்க தடையாக இருக்கலாம். அப்ப நம்ம சொல்லணும், ஆண்டவரே இயேசுவே, என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு இந்த காலதாமதம் நீங்க காலதாமதம் செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லப்பா. ஆனா மற்ற தீமைகள் மூலமா காலதாமதம் ஆச்சுன்னா ஒரு ரத்தத்துல எரிச்சிருங்கப்பா, என்னை நினைவு கூறுங்கப்பா. நீங்க சொல்ல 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 ராக்கேலை நினைவு கூர்ந்து ராக்கேலுடைய இழிவை மாற்றியவர் நமக்கும் அற்புதம் செய்வார், நமக்கும் அதிசயம் செய்வார். ஏன்னா அவர் நினைவு கூர்ந்தா மட்டும்தான் ஆசீர்வாதம். அவர் எப்ப நினைவு கூறுகிறாரோ அப்ப நமக்கு நிச்சயமா ஆசீர்வாதம் கிடைக்கும். எனவே கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என்னை நினைவிற்கொள்ளுங்கப்பா, என்னை நினைவு கூறுங்கப்பா. அந்த வார்த்தையை நம்ம சொல்ல சொல்ல ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். பாருங்க, அடுத்து கடவுள் யாரை நினைவு கூர்ந்தார்னா அஞ்சாவதா சாமுவேல் தாய் அண்ணா. அந்த அம்மா வாழ்க்கையில பிரச்சனை பாருங்களேன். அந்த அம்மா வாழ்க்கையில என்ன பிரச்சனைனா, ஆண்டவர் தான் மலடியாக்கி வச்சிருந்தார். அந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? அந்த அம்மாவுக்கு மலட்டுத்தன்மை இல்லை, கடவுள் மலடியாக்கி வைத்திருந்தார். பாருங்க, நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையிலும் கடவுள் ஒரு சில பேருக்கு துன்பங்களை தருவார், எல்லாருக்கும் இல்ல. இங்க சாமுவேல் தாய் அண்ணாவுக்கு கடவுளே மலடியாக்கி வைத்திருந்தார். 1 சாமுவேல் 1:6 படிச்சு பாருங்க.
ஆண்டவர் அவரை மலடியாக்கி இருந்ததால் அவருடைய சக்களத்தி அவரை துன்புறுத்தி வதைத்தாள்.
போதும் போதும்.
ஆமென்.
ஆண்டவரே மலடியாக்கி வைத்திருந்தார். பாருங்க, அப்ப அந்த சாமுவேல் தாய் அண்ணா ஆண்டவர்கிட்ட ஜெபி ஜெபி போறாங்க. போய் அழுது கண்ணீர் சிந்தி மண்டாடுறாங்க. எப்படின்னா உள்ளத்தால் அழுகுறாங்க. அவங்க அழுகிறது வந்து ஏலி பாக்குறாரு. பார்த்துட்டு அவரு வாய் மட்டும் முணுமுணுத்த உடனே இவ குடிகாரின்னு நினைக்கிறார். அந்த அளவுக்கு அந்த அம்மா ஆண்டவர்கிட்ட உள்ளத்திலிருந்து அழுது அழுது கொண்டிருக்கிறாங்க. கடவுள் என்ன செய்தார் தெரியுமா? அதே 1 சாமுவேல் புஸ்தகம் 1வது அதிகாரம் 20, 21 படிச்சு பாருங்களேன்.
உரிய காலத்தில் அன்னா கருவு
19, 19.
அவர்கள் காலையில் எழுந்து ஆண்டவர் திருமுன் வழிபட்டு விட்டு திரும்பி சென்று ராமாவில் இருந்த தங்கள் இல்லம் அடைந்தனர். எல்கானா தம் மனைவி அன்னாவோடு கூடி வாழ்ந்தார். ஆண்டவரும் அவரை நினைவு கூர்ந்தார். உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். ஆமென்.
போதும். பாருங்க, ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்த உடனே அற்புதம். அப்ப நம்ம தியானித்த இந்த அஞ்சாறு நபர்கள் பார்த்து, இஸ்ரேல் மக்கள் எத்தனை நபர்களை பார்த்தோம். இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நினைவு கூர்ந்த உடனே தான் அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது. அப்ப இந்த எல்கானா இருக்காங்களே, அந்த அம்மா சாமுவேல் தாய் அண்ணா, அந்த அம்மா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கடவுள் தான் துன்பத்தை கொடுத்திருந்தார். அப்ப நம்ம வாழ்க்கையிலும் ஒருவேளை கடவுள் நம்மளை பக்குவப்படுத்த, நம்மளை வந்து செதுக்குவதற்காக துன்பங்களை கொடுக்கலாம். ஆனா காலதாமதம் செய்வார், நம்ம இன்னும் மனம் மாறுவதற்கு, இன்னும் நம்ம சுத்தமாவதற்கு. அப்ப கடவுள் வந்து என்ன செய்தாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும். அதனால நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நீங்க காலதாமதம் செஞ்சீங்கன்னா நான் சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா அது என்னை உருமாற்றுவதற்கு, என்னை புனிதப்படுத்துவதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு. ஆனா மற்ற தீமைகள் மூலமா எனக்கு காலதாமதம் ஆகக்கூடாதுப்பா, என்னை நினைவிற்கொள்ளுங்கப்பா. நம்ம அந்த வார்த்தையை கடவுளிடத்தில் சொல்லும் போது கடவுள் நிச்சயமா ஒரு அற்புதம் பண்ணுவாருங்க, நிச்சயம் அதிசயங்களை செய்வார்.
நிச்சயமா அற்புதங்களை செய்வார். ஏன்னா அவர் நம்மளை மறக்காத தெய்வம். யார் மறந்தாலும் நம்மளை மறக்காதவர். ஆனா நம்ம வாயிலிருந்து என்னை நினைவு கூறுங்கன்னு சொல்ற வார்த்தை எதிர்பார்க்கிற தெய்வம். என்னை படைத்தவரே என்னை நினைவு கொள்ளுங்க, என்னை உருவாக்கினவரே என்னை நினைவு கூறுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அவர் நிச்சயமா நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார், கட்டாயமா செய்வார். எனவே நம்ம ஆண்டவர் சமூகத்துல அந்த நினைவிற்கொள்ளுங்கன்னு சொல்ற வார்த்தைய கடவுளிடத்துல அதிகமா நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு அந்த வார்த்தையை நம்ம நிச்சயமா சொல்லணும். அப்ப ஆண்டவர் என்ன செய்வார்? நமக்கு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். எனவே கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் சமூகத்துல அந்த ராக்கேலை போல, அண்ணாவை போல, இன்னும் சொல்ல போனா நோவாவை போல, நம்ம தியானித்த அந்த நபர்களை போல ஆண்டவர் சமூகத்துல இடைவிடாம நம்ம ஜெபிக்க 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 கடவுள் நிச்சயமா எல்லா கட்டுகளையும் நமக்காகவே அளிப்பார். அவர் நம்ம நினைவு கூர்ந்தா போதும் எல்லா கட்டுகளும் உடைக்கப்படும். அவர் நம்ம நினைவு கூர்ந்தாலே போதும் எல்லா சாபங்கள் மாறும். அவர் நம்ம நினைவு கூர்ந்தாலே இருக்கிற இருளும் மருளும் எரிந்து சாம்பலாக மாறும். ஏசப்பா நம்ம நினைச்சாலே போதும் எல்லா செய்வனைகள் வெந்துருகி போகும். அப்ப அவர் நினைவு கூறணும்னா ஒன்னே ஒண்ணுதான், அது நம்ம கையில தான் இருக்கு. என்னை நினைவிற்கொள்ளுங்கப்பான்னு சொல்லி நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும் போது அவர் நிச்சயமா நினைவிற்கொள்வார், நமக்கு அற்புதங்கள் நடக்கும். இந்த சிந்தனையோடு கண்களை மூடி நாம் ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். கண்களை மூடி ஒரே உள்ள